எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கனடாவில் அண்மையில் பிரம்டன் மாநகரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அநேகமான ஊடகங்கள் மற்றும் tamil மக்கள் மத்தியில் பேசப்பட்ட விடயம்தான் அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாளை முன்னிட்டு திறந்து வைக்கப்பட்ட நினைவு தூபி பற்றித்தான் இந்த செய்தி. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு பெரிய பேரிடியாக வரப்பட்ட அந்த செய்தி. இப்போது இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்து கொண்டிருக்குது. அதாவது டொரண்டோவில் உள்ள Toronto மாநகரத்துக்கு சொந்தமான ஒரு இடத்தில் இன்னும் ஒரு தூபி ஒன்று Toronto சிட்டிக்குள்ளே அமைப்பு அமைப்பதாக திட்டமிடப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோ. சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போது ஸ்ரீலங்காவுக்கு பேரிடியாக இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. இப்போ அண்மை காலமாக ஸ்ரீலங்காவுக்கு எதிரான செயல்பாடுகளை கனடா அரசாங்கமும் சரி கனடியன் அரசியல்வாதிகளும் சரி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விடயத்தில் அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் நடந்த இனப்படுகொலை மே பதினெட்டு ஒட்டி ஒரு செய்தி, ஒரு தூபி ஒன்று திறக்கப்பட்டது. பிரம்டன் மாநகர சபையினால் திறக்க திறந்து வைக்கப்பட்டது. ஜெனசைட், tamil genocide என்ற சொல்லி தூபி திறக்கப்பட்டு அநேகமான ஊடகங்கள் மற்றும் ஸ்ரீலங்கா அரசாங்க அரசாங்கத்தால் வந்து செய்திகள் வெளியிடப்பட்ட முடியும் வந்து எல்லாம் அறிஞ்ச விஷயம்தான். இப்போ அதுக்கு திருப்பி இன்னொரு செய்தி வந்திருக்குது. Toronto, இது முதல் நடந்தது பிரம்டன் சிட்டி, இப்போது வந்து Toronto சிட்டி. அநேகமாக Toronto வந்து எல்லாரும் கவரப்பட்ட ஒரு சிட்டி. இந்த சிட்டியில் உள்ள ஒரு மாநகர சபை, Toronto மாநகர சபை என்று சொல்லலாம். இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள், தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை Toronto நகரத்தில் அமைப்பதற்கான தீர்மானம் Toronto நகரசபை நகர சபை சபையில் வந்து ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது வந்து ஸ்காப்ரோ தென் மேற்கு தொகுதி நகரசபை உறுப்பினர் பாத்தி கந்தவேல் இந்த தீர்மானத்தை முன்வைத்துள்ளார் என்று சொல்லப்பட்டது. அவர் முன்வைத்ததன் அடிப்படையில் வந்து தமிழின அழிப்பு நினைவகம் டொரண்டோவில் தமிழின அழிப்பு நினைவகம் ஒன்றை அமைப்பதற்கு tamil சமூகத்துடன் இணைந்து Toronto நகரசபை பணியாற்ற இந்த தீர்மானத்தை கோரப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை வந்து ஜோர்ஜ் மட்லோ இந்த தீர்மானத்தை வந்து ஜோர்ஜ் மட்லோ என்பவர் வந்து வழிமொழிந்தார். அவரால் வழிமொழிந்தார். அவரை படத்தை இணைத்து விடுறேன், நீங்கள் பாருங்கள். தனது தீர்மானத்தை Toronto நகர சபை ஏகமனதாக நிறைவேற்றியதன் பெருமை கொள்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த என வாக்கெடுப்பின் முடிவில் பாத்தி காந்தவேல் தெரிவித்துள்ள விஷயம்தான் இது. இனப்படுகொலை இனப்படுகொலை தீர்மானத்தை ஏகமனதாக ஆதரித்த நகர முதல்வர் ஒலிவியா அவர்களுக்கும் தான் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அவற்றை அந்த ட்விட்டர் பக்கத்தில் நான் அந்த பேஜ் மெசேஜை உங்களுக்கு இணைச்சி போடுறேன், நீங்களே பாருங்கள். இப்போ இந்த விஷயம் வந்து அநேகமாக ஒரு கனடாவில் வந்து ஸ்காப்ரோ இந்த தூவி அமைப்பதாக இருந்தால் ஸ்காப்ரோ சைட்லாம் பெருமண்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஸ்காப்ரோவில் அநேகமான ஈழத்தமிழர்கள் மற்றும் இந்தியா வாழ் tamil மக்களும் அங்கே இருக்கிறார்கள். அந்த அதன் அடிப்படையில் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை ரெண்டாவது தூபி வந்து ஸ்காபூர் சைடில் அமைப்பு அமைப்பதற்கான ஒரு திட்டம் ஒன்று இருப்பதாகத்தான் இது நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது எவ்வளோ காலம் பிடிக்கும்னு இன்னும் தெரியவில்லை. ஆனால் இந்த பணி வந்து எப்படியும் இந்த இந்த வருஷம் இல்லை வார வருடம் இல்லாட்டி அடுத்த வருஷத்துக்கு இதெல்லாம் முடித்துடுவார்கள்னு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இப்போ இது வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு பேரிடியாக இருக்கும். இப்போ கனடா பொறுத்தளவில் tamil மக்களுக்கு சாதகமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வரார்கள். இப்போ அண்மையில் கனடாவில் எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவரும் சொல்லியிருக்கிறார், ஸ்ரீலங்காவில் நடந்த வந்து இனப்படுகொலை என்றும் அவர் தனக்கு தனது அறிக்கையில் வடியில் விட்டிருக்கிறார். எனது அரசியலாக தான் இருக்கும். இருந்தாலும் எப்படியோ tamil மக்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. இது எப்படியோ இன்னுமொரு நினைவு தூபி இனப்படுகொலை நாள் நினைவு தூபி ஒன்று டொரண்டோவில் திறக்கப்படுவதன் காரணமாக ம வேற்று இன மக்களுக்கு ஸ்ரீலங்காவில் நடந்தது இனப்படுகொலை, tamil மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடந்திருக்கின்ற வந்து ஒரு தெரியப்படுத்தும் விதமாகவும் சரி, உலக நாடுகளுக்கு இந்த விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு இது உதவியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, சரி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களான்ட்டு மறக்காமல் கொமெண்டில் போடுங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.